ஐயா வணக்கங்க ஐயா. தருமபுரியே பரபரப்பா இருக்கு, தேர்தல் நெருங்கிடுச்சு. நீங்க இங்க யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஐயா?
இப்போ வாய்ப்பு வந்து அன்புமணி ராம இந்த ராமதாசனுடைய மனைவிக்கு தாங்க, சௌமியா தாங்க.
அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இதுக்கு முன்னே எல்லாமே டிஎம்கே வந்திருக்கு, ஏடிஎம்கே வந்திருக்கு, இதுல இருந்தவங்களாம் கூட்டணியில இருந்தவங்களாம் ஓடி இருக்காங்க, வெவ்வேறு கட்சிக்கு மாறி இருக்காங்க. மதிமுக இந்த பிஎம்கேலேருந்து யாரும் அந்த மாதிரி எல்லாம் ஷிஃப்ட் ஆனது பெருசாக இல்லை. ஆமாம், இப்போ இப்போ நல்லா இருக்கு, களம் நல்லா இருக்கு.
களம் இப்ப நல்லா இருக்குன்றீங்க. அப்புறம் டிஎம்கே ஏடிஎம்கே காரங்களே எதுவும் செய்யாம ஓட்டாங்க, பாமக செய்ய நினைக்கிறீங்க.
செய்யலாம், கண்டிப்பாக செய்வார், நல்ல நம்பிக்கை இருக்கு.
முன்னாடி ஒரு டிஎம்கே எம்பி இங்க இருந்தாருங்க,
இருந்தாருங்க, ஒன்றும் நான் பார்த்ததே இல்லைங்க, பார்த்ததே இல்லை.
பார்த்து இல்ல.
இப்போ சௌமியா வந்த பின்னாடி நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
இன்னொன்னு, அவங்க இப்பதான் முதல் முதல்ல தேர்தல் களத்துல இறங்குறாங்க. ஆஹ் ஆனா அவங்க மேல இந்த அளவுக்கு மக்கள் நம்பிக்கை வைக்கிறீங்க. நாங்க எங்க கேட்டாலும் அவங்க தான் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க. அது காரணம்
நம்பிக்கைன்னா முன்ன அன்புமணி ராமதாஸ் மத்திய இதில் மந்திரியா இருக்கும்போது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் அருமையாக செயல்படுத்தினாங்க. இந்தியா முழுக்க நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு. ஒரே திட்டம்னாலும் நல்ல திட்டம். இப்போ அடுத்தது வந்து உபரி நீரை வந்து ஏரிகளுக்கெல்லாம் பா ஏத்துறன்றாரு. ஏற்றுனா விவசாயம் நலம் பெறும். தருமபுரி வந்து தண்ணிக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. சிப்காட்டுக்கு நிலமெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. அதில் ஏன் அந்த பக்கமெல்லாம் கரம்பா இருக்கும், காட்டு பகுதியான இடம். அந்த இடத்துல சிப்காட்டு ஆரம்பித்தா நல்லா இருக்கும். தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிறவங்க ஒசூர் அங்கங்கே அலைய வேண்டியதில்லை, இங்கேயே வேலை செய்யலாம்.
பாமகவுடைய வேட்பாளர் நீங்க சொன்ன கோரிக்கையை தான் அவங்களே சொன்னாங்க. அவங்களுக்கு வந்துட்டு நீங்க குறைய சொல்றதுக்கு முன்னாடி, கோரிக்கை சொல்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இந்த குறை தெரியுதுன்னா இந்த இந்த மக்களோட அவங்க முன்னாடியே தொடர்புல இருந்திருக்காங்களா?
ஆமாம், இருக்காங்க இருக்காங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம்னா மற்றவங்களாம் செய்யறேன்னு சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. இவர் ஒரே இந்த ஒரு செயல்பாடு மட்டும் செஞ்சாவே நமக்கு தருமபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி அமோகமாக இருக்கும்.
தாகத்தை தீர்க்கணும் முதல்ல.
ஆமாம், மெயின். ஐயோ, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வேட்பாளர் வாக்குறுதி பூராமே பைப்பை திறந்து வைங்க, நாங்கள் ஜெயிச்சுட்டா கொண்டு வந்துருவோம் தண்ணின்றாங்க. அதெல்லாம் பொய்யான வாக்குறுதி. இது கல்வி கடனை ரத்து பண்ணுறாங்க, அதுவும் இல்லை. நகை கடனை தள்ளுபடி பண்ணுறாங்க, அனைவருக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அதில் வந்து தகுதி அடிப்படையில் யாருக்கும், எனக்கெல்லாம் கூட கிடைக்கல, எங்கள் வீட்ல எல்லாம் கூட அது மாதிரி நிறைய பாதிப்பு இருக்குது.
நீங்க என்ன, நீங்க ரொம்ப வசதி வாய்ப்போட இருக்கிறீங்களா?
நான் திமுகவில் இருந்தவங்க ஃபர்ஸ்ட்டு கலைஞர் இருக்கும்போது, அதுக்கு முன்னாடி மதிமுக வைகோ பிரிஞ்சு போகும்போது அவர் நல்ல ஸ்பீச் நல்லா இருக்குதுன்னு போனேன். அவர் கடைசியில் வந்து என்னவே கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க திமுககாரன்னு சொல்லிட்டு, இப்போ மறுபடியும் போய் ஸ்டாலினை முதல்வரை பண்ணாத போக மாட்டேன்னு சொல்லி இது இது பண்ணாரு. அதனால அந்த கட்சியை விட்டு நீங்கிட்டு எந்த செயல்பாடு இல்லாமல் இருக்க, எனக்கு யார் நல்லவங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டு மாம்பழத்துக்கு ஓட்டு போடுறேங்க.
பொதுவான நபர் நீங்க, முன்னாள் திமுக காரரு.
ஆமாம், பொதுவான நபர் தான். ஆமாம், திமுக மதிமுக வைகோ ராமலிங்கன்னு பேரு, இங்க வந்து கேட்ட அட்ரஸ்.
முன்னாள் திமுக மதிமுக இப்போ ஓ
ஆனா இன்னைக்கு எதுவுமே அந்த கட்சி சார்பாக எந்த கட்சியிலுமே செயல்படுறதில்ல. என்னுடைய ஓட்டு மாம்பழத்துக்கு. நான் ஓட்டும் கேட்கறேன். இப்போ அந்த அம்மா நல்லா செய்ய, அந்த அம்மா செய்யுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துச்சு, அதனால செய்யலான்றது.
ஓ நீங்களே சரி,
ஏன்னா அன்புமணி முன்னே செஞ்சிருக்காரு, அந்த நம்பிக்கையில இதுவும் செய்வார். தண்ணி வசதி செஞ்சா எங்களுக்கு போதும்.
நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ ரைட்.